வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பத்தி வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த UFO, alien இது சம்பந்தமா ஒரு மிஸ்ட்ரியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நிறைய youtube சேனல்கள்ல கூட இந்த மிஸ்ட்ரியை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை பார்த்துருக்கலாம். நம்மளோட சேனல் மூலியமா நாம இது என்ன அப்படின்ற ஒரு பார்வை பார்த்துடலாம். நாம இன்னைக்கு எந்த மிஸ்ட்ரியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பெட்ரிக் வாலண்டிச் மர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னமும் தீர்க்கப்படாத ஒரு மர்மமான விஷயத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். சரி வாங்க, நேரத்தை வீண் பண்ணாம நாம வீடியோக்குள்ள போயிடலாம். பிரெட்ரிக் வாலண்டிச் மர்மம். யார் இந்த பிரெட்ரிக் வாலண்டிச்? இவர் வந்து பாத்தீங்கன்னா 20 வயசு தான் ஆகியிருக்கிற ஒரு ஆஸ்திரேலியாவோட ஒரு பைலட்டு. இவர் வந்து 1978வது வருஷம் அக்டோபர் 21ஆம் தேதி பேஸ் நீரிணை அப்படின்னு சொல்லக்கூடிய, ஆங்கிலத்துல வந்து இதை வந்து பாஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல செஸ்னா 182L அப்படின்ற விமானத்துல இவர் வந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படி இவர் பயிற்சி எடுத்துட்டு இருக்கும்போது மர்மமான முறையில மறைஞ்சு போயிடுறாரு. இது வரைக்கும் நடந்த விமான மர்மங்கள்ல இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒன்னா இருக்கு. வாலண்டிச் வந்து கடைசியா அவருடைய கண்ட்ரோல் ரூமுக்கு என்ன தகவல் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஒரு வித்தியாசமான விமானம் தன்னோட விமானத்துக்கு மேல பறக்கிறதாவும் அதோட இயந்திரம் வந்து சரியா இயங்கல அப்படின்னு தகவலை வந்து தன்னோட கண்ட்ரோல் ரூமுக்கு அவர் கொடுத்திருக்காரு. ஒரு சில நிமிஷங்கள் கழிச்சு அவர் என்ன தகவல் கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு விமானமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லி முடிக்கும் போதே அந்த சிக்னல் வந்து கட் ஆயிருது. இதுதான் இந்த மர்மத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். கடைசியா அவர் வந்து இதைத்தான் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வாலண்டிச் என்ன ஆனாரு, அந்த விமானம் எங்க போச்சு, எந்த தகவலுமே இல்லை. இன்ன வரையுமே கூட இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்கு. இதை பத்தி ஆராய்ச்சிகள் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பத்தி பாத்தீங்கன்னா நிறைய மர்மமான கோட்பாடுகள்லாம் இருக்கு. அதுல பெரும்பாலும் அவங்க சொல்லப்படக்கூடிய ஒரு கோட்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா UFO அப்படின்னு சொல்றாங்க, அன்னோன் பிளையிங் ஆப்ஜெக்ட். ஏன்னா அவர் வந்து ஒரு பைலட், அது அவருக்கு வந்து என்ன விமானம் பறக்குது அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அவரால் வந்து அது ஒரு விமானமே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய கடைசி பேச்சுல வந்து அவர் பேசி முடிச்சிருக்காரு. அந்த ஒரு சிக்னல் கட் ஆயிருக்கு அப்படின்னும் போது அது வேற ஏதோ ஒரு வகையான ஒரு விமானம், அதாவது ஏலியன் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அன்னோன் பிளையிங் ஆப்ஜெக்டா தான் இருக்கும். ஏன்னா ஒரு பைலட்டுக்கு ஒரு பிளைட்டோட டிசைன் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு ஒரு சில கோட்பாடுகள் இருக்கு.
இதை வந்து UFO அப்படின்னு சொல்றாங்க. வாலண்டிச்சோட விமானம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு UFOக்கு வந்து இரையாயிருச்சு அப்படின்னு பேச்சுக்கள்லாம் நிறைய அடிபட்டுச்சு. இதுதான் ரொம்ப பரவலாவே இருக்கு. UFO அப்படின்றது மட்டும்தான் வந்து நிறைய பேரால நம்பப்படுது. இதான் ரொம்ப பிரபலமாவும் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இயற்கையா விபத்து நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கடுமையான வானிலை இருக்கு, அப்படி அந்த மாதிரி சூழ்நிலை விமானத்துல வந்து ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டு அது காரணமா விபத்து ஏற்பட்டிருக்கலாம், அந்த வானிலை காரணமா கூட சிக்னல் வந்து கட்டாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து இந்த வானிலை அப்படின்றத பார்க்கும்போது நம்ம இந்த இடத்த பத்தி நம்ம பார்க்கணும். இன்னும் ஒரு சில கோட்பாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஆபத்தான சூழ்நிலை. அதாவது பாத்தீங்கன்னா வாலண்டிச் வந்து திசை தவறி வந்து கடல்ல வந்து விழுந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து அவர் அந்த இதை போய் தரை இறக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தரை இறக்கி இருந்தாருன்னா இன்னமும் இந்த கேஸ் வந்து முடியாமையா இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க. என்னால இந்த மூணாவது கருத்தை வந்து ஏத்துக்க முடியல. ஆஸ்திரேலியாவோட கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை வந்து ரொம்ப தீவிரமா தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. பல விளக்கங்களை வந்து முன்வைச்சாலும் இது வந்து உறுதியான முடிவு வந்து எடுக்கல. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு உறுதியா அவங்களால சொல்ல முடியல. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையுமே ஒரு மர்மமா தான் இருக்கு. இந்த கேஸ் வந்து நடந்துட்டே தான் இருக்கு ஆஸ்திரேலியாவுல. இந்த பேஸ் நீரிணை அப்படின்றது ஆஸ்திரேலியாவுல தாஸ்மேனியா தீவுக்கும் மேற்கு ஆஸ்திரேலியாவோட நிலப்பகுதிக்கு இடையில இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கடல்சார் பாதையா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு கடல்வாழ் உயிரினங்கள் வந்து இங்க வாழுது. அதுக்கு இந்த இடம் வந்து ஒரு வாழ்விடமாவும் இருக்கு. இந்த இடத்த பத்தி இப்ப பார்க்கும்போது வானிலை மாற்றங்கள் இயல்பாவே நடந்துட்டு தான் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதை வச்சுதான் அவங்க வந்து ஒரு சில வானிலை காரணமா சிக்னல் கட்டாயிருக்கலாம், ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. உங்களுக்கே ஒரு சந்தேகம் வரலாம், இப்போ இந்த அளவுக்கு தொழில்நுட்பத்துல வந்து நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டோம். விமானத்துல பாத்தீங்கன்னா பிளாக் பாக்ஸ் இருக்கும், கருப்பு பெட்டி, ரேடார் இருக்கு, GPS signals இருக்கு. இதை வச்சு கூடவா அந்த விமானத்தை வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு. இன்னைக்கு வளர்ந்து வர டெக்னாலஜில கண்டிப்பா இதுக்கு வந்து சாத்தியங்கள் வந்து அதிகம். ஆனா இது நடந்த சம்பவத்தை அந்த வருஷத்தை வந்து நம்ம நினைவுல வச்சுக்கணும். அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டெக்னாலஜி எல்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த டைம்ல எவ்வளவு பரபரப்பா தேட முடியுமோ தேடி இருக்காங்க. இன்னைக்கும் கூட அந்த தரவுகளை வச்சு இன்னைக்கும் நம்ம தேடிட்டு தான் இருக்காங்க. இப்ப நம்ம வளர்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்திலேயே நீங்க நிறைய நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, மலேசியா அந்த விமானத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு.
இவ்வளோ டெக்னாலஜி இருக்கக்கூடிய இந்த விமானத்துக்கே எப்படின்னா அந்த காலத்துல இருந்தக்கூடிய விமானத்தை எப்படி அவங்க கண்டுபிடிக்க போறாங்க? ரெண்டாவது இது வந்து மிலிட்ரி சம்பந்தமான ஒரு விமானமா தான் இருந்திருக்கு. இந்த தரவு வந்து இன்னமும் அந்த டேட்டாவை வச்சுட்டு அவங்க தேடிட்டே தான் இருக்கிறாங்க. இது ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு சில காரணங்களை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டாவதா பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரேடார். ரேடார் தொழில்நுட்பத்துல எவ்வளவுதான் நம்ம வந்து மேம்பட்டு இருந்தாலும் கூட வானிலை, நிலப்பரப்பு போன்ற காரணங்களால சிக்னல் வந்து தடையாயிருக்கலாம். அடுத்ததா பார்க்கக்கூடியது ஜிபிஎஸ். இந்த ஜிபிஎஸ் சிக்னல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலைகள், கட்டிடங்கள் இதனால கூட சிக்னல்கள் சரியா கிடைக்காம போயிருக்கலாம். கடலோட ஆழமான பகுதிகளை வந்து ஆராய்ச்சி செய்யறது ரொம்ப சவாலான ஒரு விஷயம். என்னதான் நவீன சோனார், அப்புறம் நீருக்கடியில போகக்கூடிய கருவிகள் அப்படி இதெல்லாம் வச்சிருந்தாலும் கூட சில பொருட்களை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இதை பத்தின தெளிவான விளக்கங்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு தடையானதா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தரப்புல பார்த்தீங்கன்னா ஒரு சில ரகசியங்களை வந்து கவர்மெண்ட் வந்து தனியா யாருக்கும் சொல்லாம தனியா அவங்க ஒரு டேட்டா போட்டு எடுத்து வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம UFO இந்த மாதிரி விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு குழுக்கள் இதெல்லாம் வந்து உள்ள வந்திருக்கும். அவங்க மூலியமா நடந்தது என்ன அப்படின்றது வந்து தெளிவான விஷயங்களை வெளியே நம்மளுக்கு தெரியாம மறைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா அந்த ஃபெட்ரிக் பேசனை வந்து அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு அவர் பேசின எந்த வகையான தரவுகளும் வந்து இன்னும் பொதுவா ஒப்படைக்கப்படல. அவர் என்ன பேசினாரு அப்படின்றது எந்த யாருக்குமே இது வரையும் வந்து தெளிவு கிடையாது. அவங்க சொல்றதுதான். ஏன்னா அப்ப இருந்த டெக்னாலஜில அந்த டேட்டாக்கள்லாம் வந்து ஒரு வேளை அழிஞ்சிருக்கலாம், இல்ல சரியான முறையில பதிவு இல்லாம போயிருக்கலாம். இது ரெண்டாவது. அடுத்த இதுல முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு மித் அப்படின்றத என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் இந்த விஷயத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஃபெட்ரிக் காணாம போனாரு பாத்தீங்களா, அவர் காணாம போய் 3 நாளைக்கு அப்புறம் ஒரு சிக்னல் அவங்களுக்கு வானத்துல இருந்து கிடைக்குது. இப்ப இது வந்து ஒரு மித்து. அதனாலதான் நான் வந்து கடைசியா நான் உங்ககிட்ட சொன்னேன். இப்ப வந்து இந்த சிக்னல் யாருக்கிட்ட இருந்து கிடைச்சது? ஏலியன் கிட்ட இருந்து கிடைச்சதா, இல்ல ஃபெட்ரிக்கோட கடைசி ஃபிளைட் சிக்னலா, இது என்ன அப்படின்றத வந்து அவங்க இன்னும் வெளிப்படையா சொல்ல கிடையாது. ரெண்டாவது இப்படி ஒரு சிக்னல் கிடைச்சது அப்படின்றதையும் அவங்க வந்து அபிஷியலா வெளியே யார்ட்டையும் சொல்லல. இப்ப எல்லாரும் என்ன மறைக்கிறாங்கன்னா, அந்த சிக்னல் வந்து ஏலியன் கிட்ட இருந்தா வந்து கிடைச்சிருக்கு, இவங்க தான் மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலுமே இந்த ஏலியன் போன்ற பல மர்மங்கள் வந்து இன்னும் நீடிச்சுட்டே தான் இருக்குது. ஆனா நிஜத்துல வந்து இந்த சிக்னல் வந்ததுக்கான எந்த தரவுகளோ இதுவும் வந்து டேட்டாக்களோ இந்த ஆன்லைன்லயோ இல்லை இன்டர்நெட் சர்ஃபிங்லயோ கிடையாது. ஒரு சில இடங்கள்ல இந்த தகவல் வந்ததா வந்து குறிப்புகள் சும்மா பேசப்பட்டிருக்குது, அவ்வளவுதான்.
இது உண்மையா பொய்யா அப்படின்றத பத்தி இது ஒரு மித்து தான். யூஎஃப்ஓனாவே ஒரு மித்து தானே. யாரு வந்து ஏலியனை பார்த்துருக்கா? ஒருவேளை இருந்தாலும் அதை நிரூபிக்க இந்த காலகட்டத்துல முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். நீங்க இந்த ஏலியனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உண்மையாலுமே ஏலியன்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்தவரையும் என்னோட கருத்தை நான் சொல்லணும்னா ஏலியன்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்க வாய்ப்பே கிடையாது. டைம் டிராவல் கூட நான் நம்புவேன், ஆனா ஏலியன்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நான் நம்பல. மிச்சப்படி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜில எதெல்லாம் வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால செய்ய முடியாத விஷயங்களே கிடையாது. அதுங்ககிட்ட ஏன்னா டேட்டா இருக்கு. அவ்வளோ டேட்டாங்களை வச்சு நம்மளுக்கு துல்லியமா வந்து அதுங்கனால நம்மளுக்கு உதவி செய்ய முடியும். நம்ம யூஸ் பண்றதெல்லாம் ஒரு just third party artificial intelligence தான். இன்னும் மேம்பட்ட தரவுகள் வச்சிருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருக்கு, இன்னும் பயிற்சியில இருக்கு. அதை வச்சுலாம் தாராளமா இதை கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன்கள் பறக்க விட்டு கூட அதோட சிக்னல் எங்கேயாவது இருக்குமா ட்ராக் பண்ணலாம். அப்படி இல்லையா நீருக்கடியில போகக்கூடிய கருவிகள்லாம் நிறைய இருக்கு, அதை உள்ள இறக்கி விட்டு கூட செக் பண்ணலாம். இல்லைன்னா சேட்டிலைட் படங்களை கூட நம்ம இதுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா ஏன் இன்னும் இதெல்லாம் ஏன் உங்களுக்கு பண்ண தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே பண்ணலாம். ஆனா இதுக்கான செலவுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி உண்மையாலுமே. ஏன்னா அப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜியோட டேட்டாவோட இப்ப இருக்கக்கூடிய விஷயங்கள் மிங்கிள் ஆகணும். இந்த மாதிரி வந்து நிறைய சிக்னல்கள்லாம் அந்த கரெக்டா கிடைச்சா மட்டும்தான் அதெல்லாம் கரெக்டா இருக்கும். இல்லாட்டி ரொம்ப சிக்கலா தான் இருக்கும் இந்த விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல உங்க மைண்ட்ல என்ன இருக்கு? இது கரண்ட்ல அவங்க சொன்ன மாதிரி ஆக்சிடென்டா இருந்திருக்குமா, இல்ல யூஎஃப்ஓவா இருக்குமா என்ன அப்படின்றத உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பயனளிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் போட்டுட்டு போங்க. மறக்காம நம்ம சேனல்ல இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அப்டேட்டுகள்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். சேனலை Subscribe செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.